250 மளிகை கடையில 243 கடை தமிழ்நாட்டுக்காரங்க வச்சிருக்காங்க. 25 தீவோ 26 தீவுல மட்டும் தான் மக்கள் இருக்காங்க. மீதி தீவுகளை மிக பத்திரமாக பாதுகாக்கிறது அந்த நாடு. இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவ்வளவு பயத்துல நம்ம சிரிக்கிற மாதிரி போஸ்ட் கொடுக்கிறது. அது கமலஹாசன் குருதி புனல் படத்துல சொல்லுவான், தைரியம்னா என்ன தெரியுமா, பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது அப்படின்னு. அந்த அம்மாவும் அந்த பையனும் வந்து தன் கணவரை இழந்து நின்னாங்க. அந்த இழந்த கணவரும் நானும் நண்பன். அந்த கணவர் வந்து புற்றுநோயில இறந்து போயிட்டாரு. இவ வந்து சின்ன பையனை வச்சுட்டு இருந்தாங்க. என்னை விட 7 வயது மூப்பு அந்த அம்மா. ஆனா நான் வந்து திருமணம் செய்து அதுக்கப்புறம் எத்தனை வருஷமா, 25 வருஷமா இப்ப ஒன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நான் வந்து இந்த விசாரணைன்னு ஒரு படம் வந்தப்ப இந்த படத்தை நீங்க வந்து பாருங்க, எவ்வளவு கொடுமை இருக்கு காட்டுறாங்க வெற்றிமாறன் சொன்னேன். அவர் பார்த்துட்டு என்ன சொன்னார், இதெல்லாம் என்ன சார் கொடுமை, 3 ஆண்டுகள் ஆடையே இல்லாமல் நான் இருந்தேன், நம்ப முடியுமா அப்படின்னாரு. நான் கடந்த ஆண்டு 23ஆம் தேதி என்னுடைய தாயார் மறைந்து போகிறார்கள் கனடா நாட்டுல. என் தங்கை வீட்டுக்கு அங்க போன இடத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்களை இங்க கொண்டு வர முடியல. மிக மிக வேதனையோடு வலியோடு அழுது கொண்டே முழு பயணமும் என் தாயாருக்கு நான் தகனம் வைத்தேன் அந்த அட்டாவா நதிக்கரையில. குட்டி குட்டி தீவுகளை வரைபடங்கள்ல பார்க்கும்போது இந்த தீவுகள் வந்து ஒரு பெரிய சிலாகிப்பை கொடுக்கும். எப்போ ஏன்னா சுத்தி இருக்கிற கடற்கரைகள் மிகச்சிறிய தீவுகளுக்கு போனோம். அப்படி ஒரு பல தீவுகளுக்கு நானும் போயிருக்கேன். அந்த தீவுகள்ல ரொம்ப மனசுக்கு பிடிச்ச 2 விஷயம் வந்து, முதல் இது seychelles. இந்த செஷல்ஸ்ங்கிறது அப்படியே ஆப்பிரிக்காவினுடைய ஓரத்துல இந்துமா பெருங்கடலினுடைய கீழ் பகுதியில குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ஒரு 72 தீவுகள் அடங்கியதான் அந்த seychelles தீவு. அந்த seychelles தீவு ரொம்ப குட்டியோண்டு தீவு. ஆனா அங்க நிறைய தமிழர்கள் இருக்காங்க. மொத்தம் 250 மளிகை கடை இருக்கு. 250 மளிகை கடையில 243 கடை தமிழ்நாட்டுக்காரங்க வச்சிருக்காங்க செஷல்ஸ்ல. நான் அன்னைக்கு போயிருந்த புள்ளி வரம் 250ல 243 காரைக்கால் பக்கத்துல நாகப்பட்டினம் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அங்கிருந்து டச்சுக்காரங்க அங்க பரங்கிப்பேட்டையில இருக்கும்போது கிளம்பி போனாங்க. அங்கிருந்து கிளம்பி நேர் கோடு போட்டீங்கன்னா அந்த பக்கம் seychelles போயிடலாம். இப்போ வந்து போறதுக்கு துபாய் வழியா போலாம், நிறைய வழிகள்ல seychelles போலாம். ஆனா அப்போ வந்து குறுக்க ஒரே கோடுல இந்துமா கடலில் பயணித்து அந்த ஊருக்கு போய் அப்போ வேலை செய்ய ஆரம்பிச்ச ஒரு 5-6 குடும்பங்களாக போனவங்க இன்னைக்கு 250 குடும்பங்கள் அங்க கடை வைத்திருக்கிறார்கள். அந்த தீவு வந்து அவ்வளவு பேரழகான தீவு. இன்னைக்கும் வந்து உலக நாடுகள்ல பல திரைப்படங்கள் அந்த இடத்துல தான் போய் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு விசா வேண்டியதில்லை. நம்ம நேரா துபாயில இருந்து போய் அங்க போய் இறங்கினோடனே இந்தியாக்காரனாலும் ஒரு ஷாப் அடிச்சு உள்ள கொடுத்துறான். எந்த நமக்கு அங்க தங்குறதுக்கான இடம் மட்டும் காட்டி கொண்டோம்னா அங்க போலாம். ஆனா அந்த கடல்ல இருக்கக்கூடிய மனசுல இன்னைக்கும் மனசுல ஞாபகமா இருக்கிறது வந்து போவாளன் அப்படின்னு ஒரு கடற்கரை இருக்கு. போவாளன்னு சொல்லுவாங்க. அந்த போவாளன் கடற்கரையில எப்பொழுதும் திருவிழாக்கள். அங்க கிரியோல் அப்படிங்கிறது அந்த seychelles உடைய அந்த மொழி, அவர்களுடைய மொழி கிட்டத்தட்ட ஆப்பிரிக்க பிரெஞ்சு கலப்பு மொழி. அந்த ஆப்பிரிக்க பிரெஞ்சு கிரியோல் மொழியில் கிரியோல் மொழியோடு நடனமாடுவது அவ்வளவு பேரழகா இருக்கும். அதில் நான் போயிருந்த அன்னைக்கு உணவு கண்காட்சி, அங்க நம்ம வந்து கூட தெரிஞ்சு வச்சாங்களான்னு தெரியல. அந்த நாட்டினுடைய உணவு கண்காட்சிக்கு உள்ள போய் அவர்கள் வந்து அவங்க நம்ம இங்கே சாப்பிடக்கூடிய பழங்கள் தான், ஏன்னா அது ஒரு டிராபிக்கல் கிளைமேட்ல இருக்கக்கூடிய அத்தனை பழங்களும் அங்க இருக்கு. நம்ம ஊர் இப்போ ஞாபகம் இருக்கு, 250 ரூபாய் என்னமோ அந்த இளநீர். அங்க ஒரு விஷயம் என்னன்னா, செஷல்ஸ்ல முதலில் அவர்களுடைய பணம் வந்து ரூபாய் தான், இந்தியன் ருபீஸ் தான் அவங்களோட காயின். இப்போ வந்துருச்சு, இப்போ அவங்க seychelles நாட்டு காயின் வந்துருச்சு. ஏன் இந்தியன் ருபீஸ் இருந்தா அந்த அளவுக்கு இந்தியர்கள் அங்க போயிருந்திருக்காங்க. அவர்கள் அங்க இருந்த இடம் அந்த அந்த குட்டி குட்டி தீவுல 25 தீவோ 26 தீவுல மட்டும் தான் மக்கள் இருக்காங்க. மீதி தீவுகளை மிக பத்திரமாக பாதுகாக்கிறது அந்த நாடு. ஏன்னா என்விரான்மெண்டலா உலக அளவுல ஒரு சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஒரு விஷயம் தெரியுமா, அந்த நாட்டுல ஒரு தீவை முழுக்க சஸ்டைனபிள் எலக்ட்ரிசிட்டி கொண்டு வரணும்னு பூரா சோலார் விண்மீல வச்சு தயாரிச்சு அந்த சோலார்ல இருந்து தான் மொத்த 72 தீவுக்கும் கரண்ட் கொடுத்து அங்க முழுக்க பேட்டரி கார் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அளவுல கொண்டு வந்திருக்காங்க. முழுசா முடியல, பட் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போவாளான் கடற்கரையில மைதா மாவு மாதிரி அந்த தரையில வெள்ளை வெளையர் மணல்கள், அந்த இடத்துல நின்று அந்த கடல் அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த மயில் துத்த கலர் கடற்கரையை பார்த்து கொண்டிருந்தாலே நம்முடைய பல கவலைகள் அன்னைக்கு தீரும். அதுவும் பின்னாடி கிரியோல் நடனமும் அங்க முன்னாடி நிற்கக்கூடிய அந்த கடலும் அந்த வெள்ளை மணலும் நின்று கொண்டிருந்தால் பல வியாதிகள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். அதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா, ரெண்டு தீவுக்கு நடுவுல இருக்க கடல் திடீர்னு காணாம போயிடும். ஒரு தீவு ரொம்ப கடற்கரையில இருந்து பக்கத்துல உள்ள தீவு, பேர் மறந்துட்டேன். அங்க வந்து இங்கிலீஷ்காரன் பிரெஞ்சுக்காரன் வந்து பெரிய ஜெயில் கட்டி, இங்க வச்சாதான்டா எவனும் வரமாட்டான்னு அங்க ஜெயில் கட்டியிருக்கான். ஆனா தீவு தானே, பெரிய கதவெல்லாம் வேண்டாம்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த நாள் கடல் போயிருச்சு, அவ்வளவு பேர் நடந்தே ஊர் ஏறி அவன் ஊருக்கு கிளம்பிட்டாங்களாம். அது அவர்கள் ரொம்ப ஒரு பெரிய கோடு போட்டு கொஞ்ச நேரத்துல கடல் காணாம போகும், நீங்களும் நடக்கலாம் அப்படின்னா, அதே மாதிரி நாங்க போட்ல போய் நின்னோடனே கொஞ்ச நேரத்துல கடல் எல்லாம் போன உடனே அது வழியா நடந்து போனோம். திரும்ப கடல் வரதுக்குள்ள போட்டை பிடிச்சிடணும் ஓடி வந்த காட்சியெல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் ஓடி வந்தோம். இப்படியான நிகழ்வுகளை நினைச்சா அங்க பறவை தீவுன்னு ஒரு தீவு. அந்த பறவை தீவுல 75 வகை அரிய மரங்கள் அங்க இருக்கு. 12 வகையான உலகத்திலேயே அங்க மட்டும் தான் பார்க்கக்கூடிய பறவை இனங்கள் அவ்வளவு இருக்கு. அப்படியான ஒரு seychelles தீவு. அந்த தீவுல அங்க உள்ள ஹோட்டல்ல எல்லாம் மனுஷன் போய் தங்கிட முடியாதெல்லாம் 200 யூரோ 400 யூரோ விலை. நமக்கு தான் தமிழ்காரங்க இருக்காங்களே, அதுல உள்ள ஒரு காரைக்கால்காரர், நாகப்பட்டினக்காரர், சார் நீங்க வாங்க சார் எங்க தீவுக்கு. தீவுக்கு போறதுன்னா எல்லாம் நம்ம பஸ் பிடிச்சு போற மாதிரி போட்ல போயிட்டே இருக்கணும். எல்லாம் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் போட்ல போலாம். போட்ல போய் அவர் வந்து நான் போகும்போது ராத்திரி ஆயிடுச்சு, என்னதுன்னே தெரியல, நீங்க எங்க வீட்டு மாடியில தங்கிக்கோங்க, மேல ஒரு ரூம் இருக்கு அங்க இருந்துக்குங்கன்னு சொல்லி கூப்பிட்டார். சரி போய் ராத்திரி 11 12 மணிக்கு ஏறி மேல போய் அங்க போய் படுத்து உறங்கிட்டு அதிகாலையில அவர் வீட்டு ஜன்னலை திறந்த காட்சி வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய அழகிய அந்த நீலக்கடல் இப்பொழுதும் என் கண்ணில் இருக்கு. அழகா ஒரு சூரிய உதயம் வருது, அந்த கடல். எந்த ஸ்டார் ஹோட்டலையும் அப்படியான ரூம் கிடைக்காது.
அப்படியான அறையில் தங்கி அந்த பார்த்து, சார் இவ்வளவு அழகான ரூம் நீங்க சொல்லவே இல்லையே. அது ஒரு சிறிய வீடு. அவர் ஒரு கடை நடத்தி, கீழே கடை நடத்துறாரு, மேல ஒரு ரூம் போட்டு அதுல தங்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பார்த்த அந்த காட்சி அது இன்னைக்கும் மறக்க முடியாது. அந்த seychelles தீவு. அதே மாதிரி அழகிய தீவுல ஒண்ணு நம்ம ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய indonesia. indonesia ஆர்பெலிகோ அப்படிம்பாங்க. ஆர்கிபெலிகோன்னா தீவு கூட்டங்கள். இந்தோனேஷியான்னு பார்த்தா ஒரு ஊரா தெரியும், ஆனா 15,000 தீவுகள் இருக்கு அதுல. அதுல பாலி நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய, நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு தீவுல ஒண்ணு பாலி. இன்னைக்கும் நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டோட போய் பார்த்து வரக்கூடிய ஒரு தீவுல ஒண்ணு பாலி. அப்படி பாலி தீவா இருக்கட்டும். அதே மாதிரி ஜப்பான் போகும்போது இல்ல நான் அப்படியே எங்க போனாலும் எந்த ஊருக்கு போறேன்னா அந்த ஊரை பத்தி தேடும் போது ஜப்பான்ல ஒரு தீவு இருக்கு, ஒக்கினோவா அப்படின்னு ஒரு தீவு. ஒக்கினோவா தீவுக்கு என்ன ரொம்ப முக்கியமானா, நீங்க முடிஞ்சா பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல எல்லாம் வந்து secret of deep blue zone அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு. Secret of deep blue zone என்னன்னா, இப்படியான தீவுகளில் வாழ்கிறவர்கள் 150 வயசு வரைக்கும், 110 வயசு வரைக்கும் இருக்காங்க, 100 வயசு வரைக்கும் இருக்காங்கன்னு ஒரு செய்தி. அதுல இருக்கிறதுலே அதிக வயதுள்ள மக்கள் வாழக்கூடிய இடம் ஒக்கினோவா. அந்த ஒக்கினோவா ஜப்பான்ல இருந்தா நாங்க ஹிரோஷிமா 1100 கிலோமீட்டர் போயிடலாம். ஒக்கினோவா போனோம்னா 4 மணி நேரம் பறக்கணும். கிட்டத்தட்ட பிலிப்பைன்ஸ் பக்கத்துல அந்த தீவு இருக்கு. சோ அது அவ்வளவு தூரம் போக முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னால போகல. ஆனா அந்த ஒக்கினோவா தீவை பற்றி படித்த விஷயம் வந்து அவ்வளவு நல்லா இருக்கு. அந்த தீவு பத்தின டாக்குமெண்ட்ரி நெட்ஃபிளிக்ஸ்ல பார்க்கலாம், பாருங்க. ஒரு அம்மா பேசுது. அந்த அம்மா பேசுற அம்மாவுடைய வயசு 103. வழக்கம் போல நீங்க இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன ரகசியம்? அந்த டேவிட் கிளச்சர், அம்மா அவர் பேரு டேவிட் கிளச்சர் நினைக்கிறேன், அவர் தான் பேட்டி எடுக்கிறாரு. அவர் 13 வருஷம் திரிஞ்சு திரிஞ்சு இப்படி எடுத்திருக்காரு. டீப் ப்ளூ ஜோனா இத்தாலியில, சவுத் அமெரிக்கால, அங்கங்கெல்லாம் தீவுகள்ல போய் வயதான மக்களை பேட்டி எடுத்திருக்காரு. அப்படி கேட்கிறாரு என்ன காரணம் அப்படின்னா, அந்த அம்மா என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஊர்ல விளையிற பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த கருநீல சக்கரவள்ளி கிழங்கு தான் அவங்களுடைய பிரதான உணவு. நான் அதை பார்த்த உடனே இங்க போன் பண்ணிட்டேன். நம்ம ஊர்ல CTCRI இருக்கு, centre for tuber crop research சென்டர்னு திருவனந்தபுரத்துல இருக்கு. ஏய், அந்த நம்ம ஊர் அந்த கருநீல பொட்டேட்டோ நம்ம ஊர்ல இருக்கா, நம்ம ஊர்லயும் சக்கரவள்ளி கிழங்கு இருக்க, அப்படி இது இருக்கான்னு கேட்டா, இதெல்லாம் எப்பவுமோ இங்க வந்தாச்சு, நான் கொண்டு வந்து இங்க அதுல நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டா, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இங்க உள்ள பெரிய, உங்களுக்கு தெரியும் இல்லையா, பெரிய சிப்ஸ் கம்பெனி உங்களுக்கு எல்லாம் தெரியுமே, அந்த பெரிய சிப்ஸ் கம்பெனி வந்து அதே பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோல சிப்ஸ் கொண்டு போறானா இங்க, ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி. நம்ம எப்படினாலும் அதை வணிகப்படுத்துவதற்கான ஏதாவது ஒரு விஷயத்துல இருப்போம். ஆனால் அந்த அம்மா சொன்னது, நாங்க அந்த கருணியில ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடுறோம், ப்ரக்கோலி சாப்பிடுறோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல், அங்க இருக்கிறது பசிபிக் பெருங்கடல், அதுல உள்ள சில வகை மீன்களை சாப்பிடுகிறோம். எல்லாத்தையும் சொல்லிட்டு இதெல்லாம் சாப்பிட்டா பத்தாது, ரெண்டு விஷயம் வேணும். ஒண்ணு வந்து இக்கிகாய் தெரியும் இல்லையா, இக்கிகாய்ங்கிற அந்த ஒரு மைண்ட்ஃபுல்னஸ், அந்த இக்கிகாய் வாழ்க்கை முறையை நான் பின்பற்றுறேன். எல்லாத்துக்கும் மேல எனக்கான காய்கறிகளை நான் விவசாயம் செய்கிறேன். 103 வயசுல நீங்க அக்ரிகல்ச்சர் பண்ணுங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க அப்படின்னு அந்த அம்மா பேசுது.
அதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு ஆசை, எப்படியாவது போகணும், இந்த தடவை போக முடியல, அடுத்த தடவை ஒகினாவால போய் இறங்கிட்டு அங்கிருந்து மற்ற ஊருக்கு போகலாம் என்று தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. தீவுகள் குட்டி குட்டி தீவுகள் தான், ஆனா அங்கிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள், அங்க குடிக்கக்கூடிய மக்கள், இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி பல இடங்கள் போயிருக்கோம். பல இந்த பக்கம் மேற்கு கனடால இருந்து அந்த பக்கம் தீவுகள் வரைக்கும் போறோம். இடங்கள் ஒரு பக்கம், நதி, மலை, தீவுகள், நிலப்பரப்புகள், பெரும் கட்டடங்கள், பிரிட்ஜஸ். அதே மாதிரி பாலங்களை பார்க்கும் போதும் படு பிரமிப்பு இருக்கும். ரொம்ப முக்கியமா ரொம்ப ரசிச்ச ஒரு பாலம் வந்து சிட்னி பாலம். சிட்னியுடைய ஹார்பர் பிரிட்ஜ் பொறியியல் துறையில அது ஒரு மிக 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 முக்கியமானது. அப்படி ஒரு வளைவு, 3 வளைவு இருக்கும். தரைமட்டத்திலிருந்து 460 அடி உயரம், 150 மீட்டர் என்னமோ உயரத்தில் இருக்கக்கூடிய பாலம். நம்ம வேற சினிமாலாம் அடிக்கடி பாக்குறாளா, அது என்ன படம், இந்தியனா, கமலஹாசனும் மனிஷா கொய்ராலாவும் மேலே ஏறி ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. அதை பார்த்த உடனே நான் சிட்னி பாலத்துல நானும் ஏறணும். அவங்களே ஹெலிகாப்டர்ல கொண்டு போய் இறக்கி விட்டுருக்கலாம். அதை சுத்தி சுத்தி ஜூம் பண்ணி பாட்டெல்லாம் காட்டுவாங்க. அந்த பக்கம் ஒபேரா ஹவுஸ் தெரியும், அந்த பக்கம் டவர் பிரிட்ஜ் தெரியும். ஆனா அவ்வளவு ரம்மியமான இடம். ஆனா மலையில ஏறணும், அந்த டவர் பிரிட்ஜ்ல ஏறணும் முடிவு பண்ணிட்டேன். போனா கிட்ட $70 $80 டிக்கெட்னா சரி அதை எடுத்து அங்க போய் நின்னா இந்த நம்ம இவரெல்லாம் போன மாதிரி ஆஸ்ட்ரோனட் மாதிரி எல்லாருக்கும் சட்டை கொடுக்குறான். சட்டை பேண்ட் எல்லாம் கொடுத்து ஒரு பெரிய அப்ளிகேஷன் கொடுத்தான். இதுல வந்து என்னென்ன வியாதி இருக்குன்னு நீங்க எல்லாம் எழுதணும், இன்சூரன்ஸ் கிடையாது, செத்தா எந்த இடத்துக்கு பாடி அனுப்பணும்னு அட்ரஸ் போடணும், அப்படிலாம் போட்டிருக்கான். அந்த வியாதி பேரெல்லாம் பார்த்தா அத்தனையிலையும் டிக்கு போட வேண்டியிருக்கு. எல்லாமே நமக்கு இருக்கு. ஆஸ்துமா, எஸ், இப்படி ஒன்னொன்னா டிக்கு டிக்கா போட்டுட்டு என்னடா பண்ண போறானுங்க அப்படின்னு பயத்தோட ஏறினா எல்லாருக்கும் ஒரு சங்கிலி வேற கொடுத்துரு. கையில இந்த பக்கம் ஒரு சங்கிலி, இந்த பக்கம் இதை இந்த பக்கம் மாட்டிக்கணும் கம்பியில, அதை அந்த பக்கம் மாட்டிக்கணும். ஏன்னா விழுந்தீங்கன்னா நீங்க தொங்குவீங்க, தொங்கும் போது நாங்க ஹெலிகாப்டர்ல வந்து தூக்கிடுவோங்கிறான். டேய், தொங்குனதுக்கு அப்புறம் நானா இருப்பேனா அதுவா இருக்குமான்னு தெரியாதா 450 அடியில அப்படின்னு மனசுல இருந்துச்சு. ஆனாலும் அந்த டவர் பிரிட்ஜ்ல எங்க குரூப்பா ஏறுறோம். ஒரு 10 10 பேரா கூட்டு போவான். எங்க 10 பேர்ல எனக்கு முன்னாடி 2 பேர் ஆங்கிலேயர்கள். அப்படியே நம்ம விசாரிப்போம்ல யாரு என்னன்னு. பார்த்தா ஒருத்தர் வந்து அதுல ஒரு அனஸ்தட்டிஸ்ட், அவங்க அம்மாவும் ஏதோ ஜெனரல் பிசிஷியன், 2 டாக்டர். சரி, நமக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்தா ஏதாவது டக்குன்னு பாத்துப்பாங்கன்னு அவங்க ஒட்டியே போயிருவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே மேல டாப் உச்சி 450வது அடியில மேல இருக்கும்போது போட்டோ எடுக்கிறான். நம்ம கிட்ட இருந்து எல்லா போனுங்கன்னு எல்லாத்தையும் பிடிக்கிட்டு அவன் போட்டோ எடுப்பான். அப்பதான் கீழே வந்தா அதுக்கு ஒரு $20 கொடுத்து காசு வாங்குவாங்க. அதுக்காக $20 போட்டோ எடுங்கன்னா இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவ்வளவு பயத்துல நம்ம சிரிக்கிற மாதிரி போஸ்ட் கொடுக்கிறது. அது கமலஹாசன் குருதி புனல் படத்துல சொல்லுவான், பயம்னா என்ன தெரியுமா, தைரியம்னா என்ன தெரியுமா, பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது அப்படின்னு. அத மாதிரி அங்க இருந்து அவ்வளவு பயத்திலையும் ஆனந்தமா சிரிச்சு அந்த போட்டோவை எடுத்து உடனடியா ராத்திரியே வாட்ஸ்அப்ல அனுப்பினாலாம் வேற கதை. அப்படி வந்து அந்த டவர் பிரிட்ஜ்ல மேல இருந்து எடுத்த போட்டோ. அந்த டவர் பிரிட்ஜ் எப்படி எல்லாம் கட்டுனாங்க, எத்தனை வருஷம் அந்த ஆர்கிடெக்ட்ஸும் இன்ஜினியர்ஸும் வேலை செஞ்சாங்க. ஹார்பர் பிரிட்ஜ், டவர் பிரிட்ஜுங்கிறது தேம்ஸ்ல இருக்கிறது, ஹார்பர் பிரிட்ஜுங்கிறது சிட்டியில இருக்கிறது. சோ அந்த செய்திகள் இதெல்லாம் வந்து அந்த கட்டுமானங்களில் இருக்கக்கூடிய பிரமிப்புகள். கடைசியா மனிதர்கள்.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான மனிதர்கள். பெரும்பாலும் இந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அந்த ஊர் மக்களோடு அவர்கள் வீட்டில் தங்கியிருந்த ஒரு அனுபவம் எனக்கு இருந்ததுனால பல மனிதர்களை வந்து சந்திச்சதும் அவர்கள் வாழ்க்கையை வந்து கற்றுக்கொண்டதும். பல நேரங்கள்ல ஆஸ்திரேலியால வந்து ஒரு நண்பர், அவர் வந்து எனக்கு 20 வருஷம் முன்னாடி நாங்க ரெண்டு ஒன்னா வேலை செஞ்சோம். அவர் வீட்டுக்கு போயிருக்கோம். அவர் அந்த வீட்டம்மா சொல்லுது, நீ ரொம்ப அவரை கெடுத்து வச்சிருக்க. ஏன்னா நானும் அவரும் ஒரு 3 மாதம் ஒரு ஆய்வு நிறுவனத்துல வேலை செய்யும் போது சுவிட்ச இதுல இருந்தோம், நெதர்லாண்ட்ஸ்ல இருந்தோம். அப்ப நான் சமையல் பண்ணி சமையல் பண்ணி அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அவர் நல்ல சோறு சாம்பார்னு சாப்பிட்டு 20 வருஷமா இப்பவும் சாம்பார் ஊத்தி தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த வீட்டம்மா என்ன சொல்லுது, தினம் சாம்பார் வைக்க சொல்லி படுத்துறாரு அப்படின்னு. அவங்க 2 பேரும் ஆஸ்திரேலியன்ஸ். அவங்க அந்த நண்பர்கள் அவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப நாள் 15 வருஷம் நண்பர். அன்னைக்கு பேசும்போது தான் வந்து அவரோட அந்த தடவை பேசும்போது அவர் சொல்றாரு, அந்த பையன் வந்து ஒரு பையன் இருக்கான், மூத்த பையன், அவன் வந்து ஒரு பக்கத்துல ஒரு வேலை பார்க்கறான். அப்போ அவர் சொல்றாரு, ஏதோ ஒரு பேச்சு வரும்போது அந்த பையன் வந்து அவங்க பையன் என் பையன் இல்லை அப்படின்னாரு. எனக்கு தூக்கி 15 வருஷம் நண்பர், எனக்கு தெரியாது. அப்ப சொல்லாரு, அந்த அம்மாவும் அந்த பையனும் வந்து தன் கணவரை இழந்து நின்னாங்க. அந்த இழந்த கணவரும் நானும் நண்பன். அந்த கணவர் வந்து புற்றுநோயில இறந்து போயிட்டாரு. இவ வந்து சின்ன பையனை வச்சுட்டு இருந்தாங்க. என்னை விட 7 வயது மூப்பு அந்த அம்மா. ஆனா நான் வந்து திருமணம் செய்து அதுக்கப்புறம் எத்தனை வருஷமா, 25 வருஷமா இப்ப ஒன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அந்த குழந்தையோட. எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. என்ன வாழ்க்கை அது, எப்படி விட்டு கொடுத்து எப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் தெரியாது எனக்கு. 15 வருஷத்துக்கு அப்புறம் அது பார்க்கும்போது பேசும்போது சில மனிதர்கள்ட்ட அப்படி தெரியும். அதே மாதிரி சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழ் ஈழத்தமிழர் ஒருத்தரை பாக்குறேன். அவர் வந்து டாக்டர், ரொம்ப நல்ல ப்ரொஃபஷனலா. இன்னைக்கு வந்து அந்த யூரோப்பியன் யூனியனுடைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுடைய எக்ஸாமினர். அவர் அவ்வளவு பெரிய பதவியில இருக்காரு. அவர்கிட்ட உட்கார்ந்து பேசிக்கொண்டு ஈழத்தமிழர் பேசிட்டு இருக்கிறோம். அவர் சொல்றாரு, நான் எப்படி வந்தேன் தெரியுமா, கோழிக்கு தீவனம் போடக்கூடிய வேலையில நான் வந்து ஆஸ்திரியால வேலை பார்த்தேன். ஈழத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு ஒரு பின் இரவுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம இருக்கும்போது என்னுடைய சித்தப்பா என்னை வேகமா இழுத்துட்டு வந்து ஏத்தி விட்டாரு. நாங்க 3 பேர் சேர்ந்து 3 பசங்களோட சேர்ந்து கொண்டு வந்து நெதர்லாண்ட்ஸ் வந்து இறக்குனாங்க. அங்கிருந்து ஒரு லாரியை பிடிச்சி வண்டியை பிடிச்சி அங்க போய் இங்க போய் கஜகிஸ்தான்ல இருந்து இங்க இருந்து ஆஸ்திரேலியால இருந்து இப்படி வந்து வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே அழுது கொண்டே சொல்கிறார், எந்த உறவுகளையும் நான் பார்க்க முடியல, இப்பதான் போறேன். நான் வாழ்ந்த வீடு இல்ல, நான் வாழ்ந்த நிலம் இல்ல, என்னுடைய உறவினர்கள் யாரும் இல்ல, யாரோ ஒரு சித்தப்பா மகன், யாரோ பெரியப்பா பிள்ளை, அவங்களதான் பார்த்துட்டு வர முடியுது அப்படின்னு ஒரு நண்பர் சொல்ல, இவர்களெல்லாம் இழந்து விட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற வலி நிறைந்த வாழ்க்கையில அதிலும் எவ்வளவு கடின வாழ்க்கை இருந்தா அந்த உயரத்துக்கு வந்திருப்பாங்க இன்னைக்கு. அப்படியான மனிதர்களை பார்க்கும்போது நம்ம எல்லாம் என்னடா பண்ணிட்டோம், நமக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய சங்கடங்கள் வந்து, தன் நிலம் இல்ல, தன் மனைவி இல்ல, தன் மக்கள் இல்ல, தன்னுடைய வீடு இல்ல, உறவுகள் இல்ல, எல்லாத்தையும் விட்டு நாடு இல்ல, நான் எந்த நாட்டை சேர்ந்தவன் என்று சொல்ல முடியாத ஒரு இடத்துல வந்து ஒருத்தர், இன்னொரு ஒரு கப்பல், அவங்க 2 பேரும் கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலம் சிறைச்சாலையில் இருந்து விட்டு அதுக்கப்புறம் பல பேரு உதவியில எடுத்து எந்த ஒரு தவறும் செய்யாமல் சந்தேகத்தின் பேரில் எடுத்து செல்லப்பட்டு கணவனை மனைவி முழுக்க முழுக்க நம்ம திரைப்படங்களில் நான் வந்து இந்த விசாரணைன்னு ஒரு படம் வந்தப்ப அந்த படத்தை நீங்க வந்து பாருங்க, எவ்வளவு கொடுமை இருக்கு காட்டுறாங்க வெற்றிமாறன் சொன்னேன். அவர் பார்த்துட்டு என்ன சொன்னார், இதெல்லாம் என்ன சார் கொடுமை, நாங்க பட்டதை விடவா, 3 ஆண்டுகள் ஆடையே இல்லாமல் நான் இருந்தேன், நம்ப முடியுமா அப்படின்னாரு.
அப்படியான வலி நிறைந்த வாழ்க்கையில இருந்து அவங்க வீட்டுல நான் இருந்து அவங்களோட சமைத்து சாப்பிட்டு கொண்டு அவர்களும் நானும் சேர்ந்து அந்த ஜுக் என்கிற ஒரு கிராமம், அப்புறம் சுவிட்சர்லாந்தினுடைய பல கிராமங்களுக்கு சைக்கிளில் அவரோடு போனது. அந்த மனிதர்களை பார்க்கும்போது இவர்களுக்கு இருந்த வலியை விட நம்ம வலியை பார்த்துட்டோம், அதை விட இழப்புகள் நமக்கு வந்துருச்சு. இன்றைக்கும் எனக்கு யோசிக்க தோன்றும். உலகெல்லாம் சுற்றும் பொழுது இடங்கள் ஒரு பக்கம், அந்த இடங்கள் கற்றுத்தரக்கூடிய கவித்துவமான வாழ்க்கை ஒரு பக்கம், அவை நமக்கு அடையாளம் காட்ட, நீ இதெல்லாம் இழந்து கொண்டிருக்கிற, நீ இதெல்லாம் பார்த்து விடு, இன்னும் உன்னுடைய ஆயுட்காலத்துல இதெல்லாம் தெரிந்து கொள்ள என அது சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை உலகம் எல்லாம் இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எவ்வளவு அற்புதமா வாழுது, அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எவ்வளவு கடினங்களுக்கு இடையிலையும் ஒரு அழகான வாழ்வை வைத்திருக்காங்க. இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளாமல் வேற எதுவும் எடுத்துட போறோம். அதையெல்லாம் நம்ம வந்து போய் போய் பார்த்து பார்த்து தானே கொண்டு வந்தோம். அப்படி பல கற்பிதங்களை பயணங்கள் கொடுத்தது. கடைசியாக ரொம்ப வலியோடு அழுது சென்ற பயணம் இதே ஜூலை 25. நான் கடந்த ஆண்டு 23ஆம் தேதி என்னுடைய தாயார் மறைந்து போகிறார்கள் கனடா நாட்டுல. என் தங்கை வீட்டுக்கு அங்க போன இடத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்களை இங்க கொண்டு வர முடியல. மிக மிக வேதனையோடு வலியோடு அழுது கொண்டே முழு பயணமும் ஏறி ஏறி இதே ஜூலை 25 இதே மாலை 7:30 மணிக்கு என் தாயாருக்கு நான் தகனம் வைத்தேன் அந்த அட்டாவா நதிக்கரையில. அந்த நதிக்கரையில வைக்கும்போது அம்மா கற்றுக் கொடுத்தது, பயணித்து பல விதத்தை கற்றுக்கொள், கற்றவற்றையெல்லாம் உன் சுற்றத்திலும் உன் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள் என்று சொன்னார்கள். அதே ஓராண்டு கணத்தில் உங்களோடு இதே கணத்தில் இதே 25 உங்களோடு பகிர்வதற்கு வாய்ப்பு கொடுத்த புத்தக கண்காட்சி நண்பர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.